நான் ரொம்ப சீரியஸாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ள போறேன். இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் இதயம் பலவீனமானவர்களாக இருந்தாலோ, காமெடிக்காக சொல்ல சீரியஸா சொல்றாங்க, இதயம் பலவீனமானவராகவோ அல்லது கர்ப்பிணி பெண்கள் அல்லது குழந்தைகள் உள்ளிட்டவர்கள் தயவுசெய்து இந்த வீடியோவை பார்ப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற சொல்லிட்டு நான் இந்த வீடியோக்குள்ள போறேன். ஏன்னா நான் பேச போற செய்தி அந்த மாதிரியான செய்தி. சத்தீஸ்கர்ல ஒரு பத்திரிகையாளனை படுகொலை செய்யறாங்க. இப்ப இந்த நியூ இயர் அன்னைக்கு படுகொலைன்னா ஏதோ ஜஸ்ட் லைக் கொலை பண்ணிட்டாங்கன்னு அப்படி இல்ல, மிக புரூட்டல் மர்டர் மங்கள, கொடூரமான கொலை, அப்படியான ஒரு கொலை. அவன் நெஞ்ச கீறி அவன் ஹார்ட்டை வெளியில எடுத்திருக்காங்க. எடுத்து அதை குத்தி கிழிச்சு அடிச்சு நினைக்கவே எனக்கு வந்து சத்தீஸ்கர்ல பாஜக ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகையாளன் செய்த தவறு என்ன, பாவம் என்ன, ஏன் அவன் அவ்வளவு கொடூரமாக வந்து படுகொலை செய்யப்பட்டான், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். மிகுந்த கனத்த இதயத்தோடு நான் வீடியோக்குள்ள போறேன். மீண்டும் சொல்கிறேன், நீங்க இலக்கிய மனம் கொண்டவராக இருந்தால் தயவுசெய்து இந்த வீடியோ தவிர்த்து, ஏன்னா நடந்திருக்க கொடூரம் அந்த மாதிரியான கொடூரம். ஒரு பத்திரிகையாளனாக அந்த ஆள் இறந்து போன கருப்பா சோப்பா எதுவும் எனக்கு தெரியாது, எங்க இருக்கிறா தெரியாது. ஆனால் நான் ஒரு சக பத்திரிகையாளனாக இதை பேசணும், இதை எத்தனை பேர் பாப்பீங்க எனக்கு தெரியாது, ஆனால் நான் இதை பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னைக்கு இதை பேசுறேன். சத்தீஸ்கர் மாநிலத்துல பஸ்தார் அப்படிங்கிற ஒரு இடம், அங்க வந்து ஒரு 120 கோடி ரூபாய் மதிப்புல சாலைகள் அமைக்கும் பணியை ஒண்ணு டெண்டர் விடுறாங்க. 120 கோடி ரூபாய் மதிப்புல சாலை அமைக்கும் பணி. அங்க பாஜக ஆட்சி, ஒன்றியத்திலும் பிஜேபி, மாநிலத்திலும் பிஜேபி. இப்ப இந்த 120 கோடி ரூபாய்க்கு ரோடு போடுற பணியில பெருமளவு ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக முகேஷ் அப்படிங்கிற பத்திரிகையாளர் அவர் வந்து ஆதாரத்தோடு என்ன செய்றாரு, இந்த செய்தியை வந்து வெளிப்படுத்துகிறார். இந்த செய்தி வெளியானவுடன் இது வந்து அந்த சத்தீஸ்கர்ல இது வந்து பேசுபொருளாகுது. அது குறித்த விவாதங்கள் எழ தொடங்குகின்றன. இப்போ அந்த முகேஷ் இந்த செய்தியை போட்டுறாரு. என்ன பண்றாங்க, சுரேஷ் அப்படிங்கிற அந்த சாலை கட்டுமான பணி ஒப்பந்ததாரர் மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. பத்திரிகையாளர் பேர் முகேஷ், இந்த கான்ட்ராக்டர் பேர் சுரேஷ். இப்ப மாநில பொதுப்பணித்துறை வேற வழி இல்லாம இது குறித்து என்ன செய்யறாங்க, விசாரணை நடத்துவதற்கு ஒரு உத்தரவிடுறாங்க. ஏன்னா மாட்டிக்கிட்டாங்க, கையங்களமா மாட்டிக்கிட்டாங்க. அப்போ உத்தரவிடுறாங்க. இப்ப இது நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்க, இந்த நியூ இயர் அன்னைக்கு இந்த ஜனவரி 1ஆம் தேதி இரவு திடீர்னு இந்த பத்திரிகையாளர் காணாமல் போய்விட்டார். பத்திரிகையாளர் காணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி என்ன செய்யறாங்க, போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி முகேஷை காணும் அப்படின்னு சொல்லி. அப்போ கடைசியா எங்க போனார் என்ன யாருன்னு தேடிக்கிற பொழுது இந்த கான்ட்ராக்டர் சுரேஷ் அவருடைய சகோதரர் அவர் தான் கடைசியா எங்க அண்ணனை அழைச்சிட்டு போனாரு. ஏதோ பேச்சுவார்த்தைக்கும் கூட்டு போயிருப்பாங்களா இருக்கும், நீ ஏன் அப்படி பண்ற, என்ன அது பேசி தீர்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டு போனாங்க. என்ன கூட்டு போனாங்கன்னு தெரியல. இப்ப கான்ட்ராக்டருடைய சகோதரர் தான் முகேஷ் என்ற இந்த பத்திரிகையாளரை 1ஆம் தேதி இரவு நியூ இயர் அன்னைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதன் பிறகு அவர் காணும். இப்ப காவல்துறை போய் தேடுனா 2 நாள் கழிச்சு 3ஆம் தேதி சத்தீஸ்கருடைய பீஜப்பூர் சட்டன்பாரா பஸ்தி அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கான்ட்ராக்டர் ஒப்பந்ததாரர் சுரேஷ் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய கழிவு நீர் தொட்டி இருக்குல்ல, அந்த கழிவு நீர் தொட்டியில இவர் சடலமா மிதக்கிறார். யாருங்க? முகேஷ் பத்திரிகையாளர். நீங்க வந்து அவர் எவ்வளவு கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி இருக்குல்ல, அதுதான் இதுல ரொம்ப வேதனைக்குரிய செய்தி. 2 நாள் கழிச்சு அவருடைய உடலை மீட்கிறார்கள். பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் எல்லாம் மிரண்டு அரண்டு போயிட்டாங்க, பயந்துட்டாங்க, மருத்துவர்களே பயந்துட்டாங்க. காரணம், அவருடைய தலையில 15 எலும்பு முறிவு, தலையில அடிச்சிருக்காங்க, அப்படி கொடூரமா புரூட்டலா தலையில் தாக்கியிருக்கிறார். 4 இடத்துல நெஞ்சு எலும்பு முறிந்திருக்கிறது. அப்ப நெஞ்சில எவ்வளவு தாக்கிருப்பாங்க பாருங்க. தலையில 15 இடத்துல எலும்பு முறிவு, மார்புல 4 இடத்துல எலும்பு முறிவு, கழுத்து எலும்பு முறிவு, கல்லீரல் இருக்குல்ல, லிவர் 4 துண்டா ஆக்கிட்டாங்க. வெளியில எடுத்து லிவரை 4 துண்டா போட்டுருக்காங்க. ஹார்ட்டா இதயத்தை அப்படியே புடுங்கி வெளியில எடுத்துக்காங்க, உடம்புல இருந்து புடுங்கி வெளியில எடுத்துக்காங்க. இது நாடா இல்ல என்ன? போலோ பாரத் மாதா கி ஜெய். எல்லாத்துக்கும் இவர்கள் நேற்று மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தமிழ்நாட்டில் பேசுகிறார். டிடி தூர்தர்ஷனுடைய செய்தியாளரை செய்தி சேகரிக்க அனுமதி மறுத்துவிட்டார்கள் சட்டப்பேரவையில். ஐயோ, பத்திரிகை சுதந்திரம் என்ன ஆகிவிட்டது அப்படின்னு துடிக்கிறார். ஒரு பத்திரிகையாளன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான், புரூட்டலா கொல்லப்பட்டிருக்கான். அவன் தலையில 15 எலும்பு முறிவு, மார்புல 4 எலும்பு முறிவு, லிவரை 4 துண்டாக்கி இருக்கானுங்க, இதயத்தை புடுங்கி எடுத்திருக்கானுங்க.
இந்த நாட்டில் அது குறித்து பேசுவதற்கு ஒரு நாதி இல்லை. அப்ப என்ன நடக்குது நாட்டுல? ஊழலை அமலப்படுத்தியதற்கு. இது ஏதோ இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இவங்க இதை பேசுறாங்கிறதுக்காக அதை பேசல. இது தொடர்ச்சியா இந்தியா முழுவதும் நடக்கிறது. பத்திரிகையாளர்கள் உண்மையை சுட்டிக்காட்டிய பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுவது பாஜக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து சித்திகாப்பான் வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு இடதுசாரி பத்திரிகையாளர். அவர் வந்து சின்ன வயது, இளம் வயது. உத்தரப்பிரதேசத்துல தலித் சிறுமி கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார். அது தொடர்பாக செய்தி சேகரிக்க செல்கிறார் அந்த இளைஞன். செய்தி சேகரிக்க போன அந்த இளைஞனை பிடிச்சி அவன் பேர்ல UAPA வழக்கு, PMLA வழக்கு, மணி லாண்டரிங் வழக்கு. எதுக்கு செய்தி சேகரிக்க போனது? தமிழ் கேள்வி சொந்தங்களே, ஒரு செய்தியை ரிப்போர்ட் பண்ண போன ஒரே பாவத்துக்காக, காரணத்திற்காக ஒரு இளம் வயது ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞன், ஒரு பத்திரிகையாளர் 2 வருஷம் ஜெயில இருந்தான். எத்தனை வருஷம்? 2 வருஷம் ஜெயில இருந்தான். பெயில் கூட கொடுக்கல. இப்ப பெயில் 2 வருஷம் கழிச்சு கொடுத்துட்டு அவன் கேரளா, இங்க இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போய் அவன் கையெழுத்து போட சொல்றாங்க. அவன் உத்தரப்பிரதேசத்துக்கு கேரளாவுக்கு அலையிறான். போலோ பாரத் மாதா கி ஜெய் சொல்லுவோம், சத்தமா எல்லாரும் சொல்லணும். நீங்க எவ்வளவு இங்க வந்து கொடூரமாக தாக்கப்பட்டாலும் நீங்க என்ன செய்யணும்? அப்பப்ப போலோ பாரத் மாதா கி ஜெய் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நீங்க என்ன ஆயிருவீங்க? சமூக விரோதி ஆயிருவீங்க. கௌரி லங்கேஷ் வழக்கு. கௌரி லங்கேஷ் வழக்குல கர்நாடகால கௌரி லங்கேஷ் கொடூரமாக கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட பிறகு அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் எளிதில் பிணையில் வருகிறார்கள். பிணையில் வந்த குற்றவாளிகளுக்கு மாலை மரியாதை அணிவித்து திலகமிட்டு அவர்கள் வரவேற்கப்பட்ட காட்சியை பார்த்து இந்தியா முழுவதும் அதிர்ந்து போனது. கௌரி லங்கேஷனுடைய சகோதரி கேட்கிறார், குஜராத்தில் பில்கிஸ் பானு வழக்கில் கொட்டும் குற்றவாளிகள் வெளியில் விடுதலை செய்யப்பட்ட பொழுது அவர்கள் திலகமிட்டு வரவேற்கப்பட்டார்கள். படுகொலையாளர்கள் விடுதலை செய்யப்பட்டால் அல்லது பிணையில் வெளியில் வந்தால் அவர்கள் திலகமிட்டு வரவேற்கப்பட்டு அவர்கள் மாலை மரியாதை சகிதம் அவர்கள் வந்து கொண்டாடப்படுகிறார்கள். இது என்ன நாடுன்னு அவங்க கேட்டாங்க. ஒரு ஹிந்து அமைப்பு ஒண்ணு, அவங்க தான் அதை வந்து அவரை வரவேற்கிறாங்க. எது? மாலை மரியாதை செய்து அவர்களை வரவேற்ற ஹிந்து அமைப்பு பேரு ஸ்ரீராம் சேனா. அந்த ஸ்ரீராம் சேனாவுடைய மாவட்ட தலைவர் நீலக்கன் கண்ட்கல் அப்படிங்கிறவர் அவர் சொல்றாரு, அவர் வந்து ஒரு ஹிந்து செயற்பாட்டாளர், அவர் ஜாமீனில் வெளிவந்ததால் அவரை நாங்கள் வரவேற்றிருக்கிறோம். அவர் விரைவில் இந்த வழக்கிலிருந்து, எது கொலை வழக்கிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று சொல்லி காளி கோவிலில் நாங்கள் வழிபாடு செய்தோம், பூஜை செய்தோம். என்ன தவறு அப்படின்னு கேட்கிறார். இதெல்லாம் தீவிரவாத அமைப்புல, பயங்கரவாத அமைப்புல இதெல்லாம் தடை பண்ணணும்னு யாரும் கேட்க மாட்டீங்க. அப்போ நீங்க வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமா என்னவா இருக்கு தெரியுமா? இந்தியாவுடைய பிரஸ், நீங்க வந்து ஃப்ரீடம் இண்டெக்ஸ் ஒண்ணு கொடுக்குறான். இந்தியா தான் கட்டக்கடைசியில இருக்குது பிரஸ் இண்டெக்ஸ் ஃப்ரீடம்ல. நமக்கு கீழே இருக்கிறதுலே ரொம்ப பழமையான நாடுகள், மிகவும் பிற்போக்கான நாடுகள், மிக மிக பிற்போக்கான நாடுகள் கொஞ்சம் நமக்கு கீழே இருக்காங்க. இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரம் என்பது இன்றைக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லா இடத்துக்கும் எதுவுமே நான் ஏதோ என் தனிப்பட்ட கோபமோ விருப்பம் இல்ல, பாஜக மீது எனக்கு இருக்கக்கூடிய கோபம் இல்ல. பாஜக நான் பலமுறை சொல்றேன், பாஜக நமக்கு என்ன வாய்க்காரப்பு சண்டையா இல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகள் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடக்குது என்பதிலிருந்து நாம இதை பேசிட்டு இருக்கோம். ஹிந்துல வந்த report, India's press freedom has rapidly declined in recent years. Data சொல்லுது. என்ன சொல்றாங்க? India is ranked 159 out of the 180 nations considered in the 2024 edition of the Press Freedom Index. 180 நாடுகளினுடைய பட்டியல், பாதுகாப்பான நாடுகள் எவை அப்படின்னு சொல்லி முதல் இடத்துல இருந்தா அது ரொம்ப பாதுகாப்பான நாடுன்னு அர்த்தம். ரெண்டாவது இடத்துல ஓகே, மூணாவது இடத்துல சூப்பர், இப்படி வச்சுக்கலாம், ஓகே பரவாயில்ல அப்படின்னு. 180 நாடுகள்ல இந்தியாவுடைய இடம் 159. இப்ப நம்ம கீழே வெறும் 20 21 பேர் தான். இந்த 20 21 பேரும் இருக்கிறதுல ரொம்ப மோசமான நாடுகள். அப்ப கிட்டத்தட்ட இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய பத்திரிகை சுதந்திரம் என்னவாக இருக்கிறது? அதனாலதான் இந்த நிமிடம் வரைக்கும் இந்த நாட்டுடைய பிரதமர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பதே இல்லை. நீங்க வந்து மூன்றாவது முறையாக பிரதமராகிவிட்டார் நரேந்திர தாமோதரதாஸ். ஆனால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை அவர் நடத்தியதில்லை. அமெரிக்காவில் போய் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்ட போது ஒரு பெண் செய்தியாளர் அவரை நோக்கி கேள்வி எழுப்பிய காரணத்தினால இந்தியாவிலிருந்து அந்த பெண் செய்தியாளர் மீது இணைய வழியில் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அமெரிக்கா பகிரங்கமாக கண்டனம் தெரிவித்துச்சு. மறந்துடாதீங்க, நம்ம என்ன லட்சணத்துல இருக்கோம் அப்படிங்க. இதை வச்சுக்கிட்டு அமைச்சர் மாண்புமிகு எல்முருகன் கேட்கிறார், ஐயோ அப்படின்னு. நீங்க ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்களையோ அல்லது நீங்கள் அதிகமாக நேசிக்கக்கூடிய இந்த வயசுல அந்த பையன் வயசுல 28 வயசுல உங்க வீட்டுல உங்களுக்கு தம்பியோ மகனோ இருந்தா நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒருவனை இப்படி கொடூரமா தாக்கி அவன் இதயத்தை புட்டிங்கி வெளியில எடுத்திருந்தாங்கன்னா நம்ம என்ன ஆகும்? குஜராத்ல இதான் நடந்துச்சு. பெண்ணின் கையை விட்டு கருவை வெளியில எடுத்தான். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேசணும், நான் மேல பேச விரும்பல. ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். தமிழ்நாடோ கேரளாவோ அல்லது தென்னிந்தியாவோ இங்க சில சிக்கல்கள் இருக்குது இல்லைன்னு சொல்லல, போதாமைகள் இருக்குது இல்லைன்னு சொல்லல. ஆனால் வட இந்தியாவில் இன்றைக்கு மனிதர்கள் வாழவே முடியாத நிலைக்கு வட இந்தியாவை பாஜக தள்ளி கொண்டிருக்கிறது. மறந்துடாதீங்க. அதனால வட இந்தியர்கள் தென்னிந்தியாவை நோக்கி வேலை தேடி சாறை சாறையாக வருகிறார்கள். பசி, பஞ்சம், பட்டினி. இன்னைக்கு வந்த செய்தி, உத்தரப்பிரதேசத்துல ஒரு இடத்துல மின்சாரம் இதுவரைக்கும் உத்தரப்பிரதேச மின்சாரம் இல்லாத பல கிராமங்கள் இன்னமும் இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு கிராமம் கிடையாது. மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு போய் டிரான்ஸ்பார்மர் வச்சிருக்காங்க. டிரான்ஸ்பார்மரை கொண்டு போய் திருடி விட்டுட்டாங்க ஊர்காரங்க. சிரிப்பதற்காக இதை சொல்ல நண்பர்களே, எவ்வளவு தூரம் அந்த கிராமங்கள் பின்தங்கி போய் இருக்கின்றன என்பதை சிந்தியுங்கள். ஆனா முடியாது. ஒரு பையன் இறந்து போனா அவன் டெட் பாடியை வாங்க முடியாதுன்னு வந்து போலீஸோட தகராறு. போலீஸ் சொல்லுது வாங்கினா வாங்கு, வாங்காட்டி போங்குது. நார்த் இந்தியால இன்னைக்கு வந்த செய்தி. வட இந்தியா சமீபத்தில் நான் பேர் சொல்ல விரும்பல, மிக முக்கிய ஒரு நண்பர், அவர் வந்து சமீபத்தில் வட இந்தியா போயிட்டு வந்தார். போயிட்டு வந்த நண்பர் சொன்னது, அவங்க ரிலேஷன்ஸ் அவர்கிட்ட கேட்டாங்க, நான் ஒரு பேர் சொல்ல விரும்பல, அவங்க கேட்டாங்க, என்னங்க நம்ம வந்து எங்க இருக்கோம், இந்தியா தான் இருக்கிறோமா, என்ன இப்படி இருக்குது, இவ்வளவு ஒஸ்டா இருக்குதுன்னு, இவ்வளவு மோசமா இருக்குது. அவர் சொன்னார், நம்ம சிட்டில இருக்கோம் அதனால பரவாயில்லாம இருக்குது, இங்க இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு போனா இன்னும் பன்மடங்கு மோசமா இருக்கும். அவர் நார்த் இந்தியாவிலே ஒரு ஸ்டேட்டோட ஒரு சிட்டிலேயே அந்த நிலைமை. ஆனா பாஜக இங்க வந்து கம்பு சுத்துது. தமிழர்களை ஏமாந்து விடாதீர்கள். நான் அதுக்காக சொல்றேன். நான் இங்க இருக்கக்கூடிய இன்க்ளூடிங் டிஎம்கே ஆட்சி, டிஎம்கே இருக்கட்டும் ஏடிஎம்கே இருக்கட்டும், ஒரு குறை கூட சொல்ல முடியாது, நான் சொல்லவே மாட்டேன். இங்கே சுட்டி காட்டுவதற்கான குறைபாடுகள் இருக்கின்றன, போதாமைகள் இருக்கின்றன. அதை நம்ம இன்னும் மேம்படுத்துவோம். ஆனா நமக்கான போட்டி யார் தெரியுமா? நாம சிங்கப்பூர், அமெரிக்கா, ஜப்பான், வளர்ச்சி அடைந்த நாடுகளோடு நம் மாநிலம் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறது. நாம மேம்படுத்த வேண்டிய இடங்கள் அது. ஆனா நார்த் இந்தியா இல்ல. காரணம் பாஜக. இன்னைக்கு சத்தீஸ்கர்ல நடந்த கொடூரம் நாளைக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் நடந்துவிடக் கூடாது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலம் இது என்பதை கனத்த இதயத்தோடு சொல்லி விடைபெறுகின்றேன். இந்த குரலில் நியாயம் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் இந்த செய்தியை எல்லாம் கொண்டு போய் சேருங்க. அதை தவிர எனக்கு இதுல சொல்றதுக்கு எதுவும் இல்லை. குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.